நண்பர்களுக்கு வணக்கம். இது சனிக்கிழமை காலையில், அதாவது இன்றைக்கி எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஸ்கூல் இருந்தது, ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸு, குமரனுக்கு லீவு, அதே மாதிரி எனக்கும் டிரைவிங் கிளாஸ் லீவு. அதனால் பார்த்திங்கன்னா காலையிலேருந்தே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன தெரில, ரொம்ப சமையல் பண்ணுறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நேற்று வந்து ஒரு மல்லிக்கட்டு கீரை வாங்கி வச்சுருந்தேன். சரி அதையே குழம்பா வச்சுக்கலான்னு சொல்லிட்டு மல்லி இலையை அரைச்சி குழம்பா வச்சாச்சு. பொரியல் கூட பண்ணுறதுக்கு வெண்டைக்காய் இருந்தது, பாலக்கீரை இருந்தது. இருந்தால் என்னத்தை பண்ண அப்படின்னு யோசிச்சுட்டு கடைசியில் பார்த்திங்கன்னா பாப்பா வந்து எனக்கு அப்பளம் பொரிச்சு தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா. அதனால் அவளுக்கு வந்து இந்த கலர் அப்பளம் மட்டும் பொரிச்சு கொடுத்தேன். மற்றபடி ஹஸ்பண்ட்டை கேட்டேன், சரி எனக்கு அந்த ஒரு குழம்பே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்றைக்கி வேறு எதுவுமே பண்ணலை. சாதம் வடித்து மல்லியில குழம்பு, அப்புறம் அப்பளம் மட்டும் பொரிச்சிருக்கேன். பாப்பாளுக்கு பார்த்திங்கன்னா தோசை சுட்டு அதுவும் மல்லியில குழம்பு வச்சே கொடுத்தாச்சு. பாப்பா பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் எனக்கு பொடி தோசை வேணும் பொடி தோசை வேணுங்க. ஆனால் சாப்பிட்டா அவளுக்கு வயிறு வலி வந்துருந்தது, சொன்னால் கேட்க மாட்டேக்கா. அதனாலும் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தோசை மட்டும் பொடி தோசையாக சுட்டு கொடுத்துட்டு இன்றைக்கி ஒன்று வந்து நார்மலாக சுட்டு கொடுத்தாச்சு. பாப்பா பார்த்திங்கன்னா இப்போ ஸ்கூலுக்கு வந்து அவளுக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்க 10த்துங்கிறனால. அவள் வர்றதுக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா 6:30 ஆயிடுது. அதனால் பிள்ளைக்கு வந்து 4 மணி ஆனோடனே ஏதாச்சும் சாப்பிடணும் போல் இருக்கும்ல. அதனால் பார்த்திங்கன்னா இப்போது கொஞ்ச நாளாக கடுங்காப்பி போட்டு கொடுத்து விட்டுட்ருக்கேன். ஏன்னா பால் காப்பி கொடுத்தோம்னா கெட்டு போயிடும். அதனால் கடுங்காப்பி வந்து போட்டு கருப்பட்டி போட்டு ஃப்ளாஸ்கில் ஊற்றி கொடுத்துட்ருக்கேன். அவளுக்கு வந்து கரெக்டாக அந்த ஸ்கூல் டைம் முடிஞ்ச உடனே இதில் வந்து அவள் ஃப்ரெண்டெல்லாம் ஷேர் பண்ணி குடிச்சிக்கிட்டாங்க. அன்றைக்கே சொன்னால் நல்லா இருந்ததுமா காப்பி அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு 4-5 நாளாக கொடுத்து விட்டுட்ருக்கேன். அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது கூட ஸ்நாக்ஸு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேர்க்கடலையும் முறுக்கும் கொடுக்கேன். இதையும் அவள் ஃப்ரெண்டெல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டாங்க. இன்றைக்கி அவளுக்கு லஞ்சு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. எனக்கு இன்றைக்கி டிரைவிங் கிளாஸ் லீவுனோடனே அவளை ஒன்று ஒன்றா எடுக்க வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பறந்தடிச்சு அதை எடுத்து வை இதை எடுத்து வைன்னு சொல்லி சவுண்டுலேயே கொடுத்துக்கிட்டே ஓடுற மணிக்கே இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது, சமையலும் வேலையும் கம்மியாக. அதனால் பாப்பாவை பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வந்து இன்னைக்கு கொண்டு விட்டாங்க. இன்றைக்கி டிரைவிங் கிளாஸ் இல்லைன்னொன்று ரொம்ப ஃப்ரீயாக இருந்த மணிக்கு இருந்தது. இல்லைன்னா அறக்க பறக்க 8 மணிக்கே ஓடுற மணிக்கு இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த உருளியில் வந்து பூ போட்டு வச்சுருக்கேன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா. இது வந்து நேற்று போட்டு வச்ச பூ, கேந்தி பூவும் ரோஸ் பூவும் வாங்கி போட்டிருந்தேன். சூப்பராக இருந்தது. நல்லா கேந்தி பூ வந்து நல்லா குண்டு குண்டாக இருந்ததாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் அந்த மேட்டு அதெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவை விட்டுட்டு அவங்க வந்து வரும்போது 2 வடை வாங்கிட்டு வந்தாங்க, பருப்பு வடை 3 வடை வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு ஒன்று, குமரனுக்கு ஒன்று, அவங்க அப்பாவுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு வடை வாங்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு கடுங்காப்பி போட்டோம்ல, அதில் கொஞ்சம் இருந்தது. அதனால் ஆளுக்கு ஒரு டம்ளர் சூடு பண்ணி எடுத்துக்கிட்டோம். சரி கடுங்காப்பியும் வடையும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஊருக்கு கிளம்ப வேண்டியிருக்கு. பூனூரில் கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா காப்பி குடிச்சிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு ஆளுக்கு ஒரு டம்ளர் காப்பி எடுத்துக்கிட்டோம். இந்த காஃபி டைம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த மாதிரி டைம் வந்து இப்போ செட் ஆகவே இல்லை.
இல்லைன்னா கரெக்டாக காஃபி போட்டுட்டு ஹஸ்பண்ட் கூட போய் உட்காந்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அது ரொம்ப பிடிக்கும். இப்போ ரொம்ப நாளாகவே பார்த்திங்கன்னா அந்த டைமே கிடைக்க மாட்டேங்குது. ஒன்று அவங்க வாக்கிங் போயிடுறாங்க, நம்மளும் பார்த்திங்கன்னா பரபரப்பாக பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறது அந்த மாதிரிக்கே ஓடிக்கிட்டே இருக்கா. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஆஃபீஸ் டைம் அதிகமாக சீக்கிரமாக போகிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா இல்லாத வேலை இருக்கும், ஆஃபீஸ் வேலை ஏதாவது இங்கே வீட்டில் வச்சு பார்க்குற மாதிரிக்கு இருக்கும். அந்த மாதிரிக்கு இருக்கிற டைமில் பார்த்திங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அவங்க டீ அவங்க டேபிளில் வச்சே குடிச்சிக்குவாங்க. நான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அப்படி குடிக்க முடியலன்னா பிள்ளைங்கள்லாம் கிளம்புனதுக்கப்புறமா, அதாவது எல்லாருமே கிளம்புனதுக்கப்புறமா டீ எடுத்துக்கிடுவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக கிடச்சிதான், அதெல்லாம் சரின்னுட்டு ரெண்டு பேரும் உட்காந்து டீ குடிச்சிட்டு பேசிகிட்டு இருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களாம் இந்த மாதிரி டீ டைம் பகிர்ந்துக்கலான்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அந்த டீ குடிச்சிட்டே இருந்தோம்னா. நம்ம மற்ற நேரங்களில் நிறைய விஷயம் பேசுறது வேறு, ஆனால் இந்த டீ குடிச்சிட்டே பேசும்போது வந்து நிறைய பேசுகிற மாதிரிக்கு இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதை அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம். இன்றைக்கி வடையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா டீ குடிச்சிட்டு ஊருக்கு வந்து கிளம்ப போகிறோம். ஊருக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து வடிவாளம் கோயில் போயிருந்தோம். வெள்ளிக்கிழமை இல்லையா, கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வரலான்ட்டு ரெண்டு பேரும் போயிருந்தோம். போனப்போ பார்த்திங்கன்னா போகிறப்பவே வண்டி கொஞ்சம் ஸ்கூட்டியில் தான் போயிருந்தோம். ஸ்கூட்டி கொஞ்சம் ப்ராப்ளமாகி தெரிஞ்சுது. நாங்கள் வேறு ஏதோ சர்வீஸ் தான் பண்ண வேண்டியிருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு போனால் கரெக்டாக சாமி கும்பிட்டுட்டு வண்டி எடுக்கிறப்ப தான் தெரியுது வண்டி வந்து பஞ்சர். அதெல்லாம் அப்படியே ஊர்லேயே விட்டுட்டு எங்கள் அண்ணி வீட்டில் கொண்டு விட்டுட்டு அண்ணி பையனோட வண்டியை வந்து எடுத்துகிட்டு ஊருக்கு வந்துட்டோம். இப்போ வந்து அவனுக்கு வந்து வண்டியை கொண்டு கொடுக்கணும். அப்புறம் ஊர்லேயும் ஒரு சின்ன வேலை இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் ஊருக்கு கிளம்பிட்டோம். நம்ம மாடியில் வந்து இந்த ரோஸ் வந்து பூத்திருந்தது. அதை பறிச்சுக்கிறதுக்காக வந்தேன். சரி கிளம்பி போகிறப்ப தலையில் வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே செடிகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாயிருச்சு இந்த காற்றுக்கு. பாருங்கள், உள்ளே ஃபுல்லாக குச்சியாக தொங்குது. எவ்வளோ தான் தண்ணி ஊற்றினாலும் சரி அதெல்லாம் தழுக்கவே முடியலை. அந்த அளவுக்கு செடிகளெல்லாம் மோசமாயிருச்சு. நான் அதை உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா துணி வேறு அயன் பண்ண கொடுக்க வேண்டியிருக்கு. அதையும் எடுத்துக்கிட்டு இங்கே நம்ம ஊரில் வந்து வந்து வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லுவாங்க. நாங்கள் தான் சரி நாங்கள் கொண்டு கொடுத்து வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு இங்கே தான் நம்ம தெருவுலேருந்து ஒரு 2-3 தெரு தள்ளி அயன் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டோம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு போகிற வழி. ரெண்டு பக்கமும் நல்ல மரமும் சூப்பராக இருக்கும், தோட்டம்லாம் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு 2-3 ஊர் தாண்டி இடையில கொஞ்சம் தோட்டம், அதுக்கப்புறமா தான் நம்ம ஊர் இருக்கும். ரோடு தான் நல்லா போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மழையில் வந்து அப்படியே பிஞ்சிருச்சு. இன்னும் பெரிய மழைலாம் இருக்குது. அப்போம்லாம் ரோடு இருக்குமா இல்லைன்னே தெரியலை. அப்புறமா இன்னொரு பக்கமாக ரோடு போட்டுட்ருக்காங்க. அது போட முடியாமல் பார்த்திங்கன்னா கேஸ் போட்டு வச்சுருக்காங்க. அது எப்போ ரோடு வேலை முடியும்னு தெரியல. அப்புறம் வந்த உடனே பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணி வீட்டுக்கு ஒரு கொஞ்சம் வேலை இருந்தது. எங்கள் அண்ணி வீட்டுக்கு போக வேண்டிய இருந்தது. அதனால் அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறமா சரி வீட்டுக்கு வந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன். அன்றைக்கி பார்க்கும்போது 2 புடலங்காய் பிஞ்சு கிடந்த மாதிரிக்கு இருந்தது. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று தான் கிடச்சிது. அதை மட்டும் எடுத்துகிட்டு அவரைக்காய் சுத்தமாக பிஞ்சே இல்லை. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கொடி நல்லா படர்ந்துருக்கு. மொத்த பந்தலுமே பார்த்திங்கன்னா இப்போ அவரைக்காய் செடி தான் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு. வேறு சுரைக்காய் செடியோ பீக்கங்காய் புடலங்காய் எந்த செடியுமே காணலை. புடலங்காய் மட்டும் அப்பப்போ ஒவ்வொரு பிஞ்சு மட்டும் அப்படியே கண்ணில் காமிச்சிக்குது. மற்றபடி செடிகளை ஒன்றையுமே காணோம். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அவரைக்காய் செடி தான் இருந்தது.
அப்படி அவரைக்காய் அந்த புடலங்காய் ஒன்று சொன்னேன் இல்லையா, அதை மட்டும் பிடிங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் கிளம்பணுன்னே சீக்கிரமாகவே வந்துட்டோம். வந்தோடனே அந்த ஒரு புடலங்காவையும் பார்த்திங்கன்னா சரி ஹஸ்பண்டுக்கு வந்து பொரியல் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் தோல் சீவி அதை நறுக்கி அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி பச்சை வாடை அடிக்கும். அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக வச்சேன். ஒரு அரை வேக்காடு மட்டும் வெந்தது. வெந்தோடனே தண்ணியை வடிச்சிட்டு இதில் தாளித்து வெங்காயம் போட்டு அந்த புடலங்காவும் போட்டு அந்த தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு புடலங்காவும் போட்டு கிண்டிட்டேன். கொஞ்ச நேரம் அப்படி அந்த புடலங்காய் ஒரு பாதி வேக்காடு வந்தப்புறம் எடுத்திருந்தோம். இதில் ஒரு முழு வேக்காடு வெந்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஏற்கனவே அது வேக வைக்கும் போதே உப்பு போட்டிருந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ அது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா ஒரு தேங்காய் கூட கொஞ்சமாக ஒரே ஒரு மிளகா மட்டும் அரைச்சி அதை போட்டு கிண்டியாச்சு. இப்போ ஹஸ்பண்டுக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு கூட பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. பாப்பா வந்து காய் ரொம்ப விரும்ப மாட்டா, இந்த சனிக்கிழமையாவது காய் வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாள். அதனால் சரி ஹஸ்பண்டு மட்டும் அந்த புடலங்காயை பொரியல் பண்ணி கொடுத்து விட்டாச்சு. நான் பார்த்திங்கன்னா வர்றப்போ பாலும் தயிரும் வாங்கிட்டு வந்தேன். குமரன் வந்து தயிர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். அவனுக்கு தயிர்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் வந்து மத்தியானத்துக்கு தயிர் அந்த குழம்பெல்லாம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். ஹஸ்பண்டுக்கு வந்து இதை பேக் பண்ணிவிட்டு அவங்கள ஆஃபீஸ் அனுப்பியாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் கையில் மருதாணி வைக்கலான் இருக்கேன். யாருக்கெல்லாம் மருதாணி பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோஸ்லாம் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.